Hi guys, welcome to Muppadai Training Academy. So ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தோட தான் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அது என்னன்றது எல்லாருக்குமே காலையிலேருந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் டிலேவாக தான் சொல்கிறோம். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு 2 நாள் முன்னாடி, ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு மோட்டிவேஷன் தான். அதிலே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அறிவிப்பானது வெளிவரும், ஏனென்றால் பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது நமக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இன்று பட்ஜெட் தாக்கலானது நிதிநிலை அறிக்கையில் வந்து டோட்டலாக 14,000 ப்ளஸ் வேகன்சியை வந்து காவலர் தேர்வில் இருக்கு. அதை வந்து ஃபில் பண்றதுக்கான அறிவிப்புகளை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலி பணியிடங்கள் நிரப்பப்படணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 14,000 பிளஸ் அப்படின்னும் போது ஒரு சில டவுட்ஸ்லாம் இருக்கும். என்ன சார் காவலர்னு சொல்றாங்க, அப்போ பிசிக்கு மட்டும் தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதே ஒரு ரூமர் மாதிரி கிளப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. ஸோ காவலர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 14,000 பிளஸ் வேகன்சி, அதான் 300 சில்லற வேகன்சியில உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் நிலை காவலர் தேர்வும் அடக்கம் பெறும், அதே மாதிரி சார்பாய்வாளர் தேர்வும் அடக்கம் பெறும். அதனால நம்மளை பொறுத்தவரையும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை இன்று நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் என்பது உறுதியானது. காவலர் தேர்வுக்கான காலி அறிவிப்புகள் கூடிய விரைவில் உங்களுக்கு வெளியிடப்படும். எப்ப சார் வெளியிடுவாங்க? உடனே இதுதான் பல பேர் கமெண்ட்ல போய் கேட்க போற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு இங்கே பதில் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நடந்து முடிஞ்ச ஒரு காவலர் தேர்வுக்கு இன்று தான் உடற்தகுதி தேர்வு ஏறத்தாழ முடிய போகுது. ஸோ எல்லா மாவட்டத்தையும் கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு தான் உடல் தகுதி தேர்வு வந்து ஏறத்தாழ முடிய போகுது. அந்த உடற்தகுதி தேர்வு இன்று முடிந்ததுக்கு அப்புறம் இந்த கொரோனா பாசிட்டிவ் வந்தவங்களுக்கு ஒரு சில காலகட்டத்தினால தேர்வுகள் தள்ளி போச்சு. அவங்களுக்கு தனியாக உடற்தகுதி தேர்வு நடத்தணும், ஏன்னா அவங்களும் பாவம் இல்ல. ஸோ அவங்களுக்கும் நடத்தணும். அவங்களும் முடிச்சிட்ட உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் லிஸ்ட் ரெடி பண்ணி ஒரு செப்டம்பர் பாதிக்குள்ள நமக்கு ரிசல்ட்லாம் வெளியிட்டுருவாங்க. ஸோ செப்டம்பர் பாதியில் உங்களுக்கு ரிசல்ட் வெளியான உடனே அடுத்த கட்ட ப்ராசஸுக்கு TNUSRB board தயாராயிடும். ஏன்னா காவலர்களுடைய தேவை அதிகமா இருக்கிறதுனால. இப்பயே கொரோனா லாக்டவுன் சமயத்துல தான் நமக்கு கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் ஒரு வருஷத்துக்கு இழுத்துச்சு. ஸோ அடுத்ததுக்கு ஒரு வருஷத்துக்குலாம் இழுக்க விட மாட்டாங்க. தாராளமா என்ன பண்ணுவாங்க, முடிவு பண்ணி டக்கு டக்குன்னு களத்துல இறங்கிடுவாங்க. ஸோ அந்த ரிசல்ட் வெளியான உடனே அடுத்ததுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம நம்பிக்கையோட இருப்போம், கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடும். ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் அக்டோபர் மாத இறுதியிலையோ அல்லது நவம்பர் மாதத்திலையோ எதிர்பார்க்கலாம். காவலர் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு, SI தேர்வுக்கும் கண்டிப்பா இந்த வருட இறுதிக்குள்ளோ அல்லது ஜனவரி மாதத்திலோ எதிர்பார்க்கலாம் என்பது எங்களுடைய ஒரு சின்ன கெஸிங். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிப்பரேஷனை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம கூட சேர்ந்து படிச்சுட்டே இருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஈஸியாக அதை அடிச்சுட்டு போயிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நியூஸ், 14,000 ப்ளஸ் வேகன்சி இருக்கு. போன முறை 10,000 சில்ட்ரன் சொன்னதுக்கே டக்குன்னு வெளியிட்டு நமக்கு வேலையை ஃபில் பண்ணாங்க. இந்த முறை 14,000 சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக எஸ்ஐயும் இருக்கு, பிசியும் இருக்கு. அதனால் தாராளமாக படிங்க. எப்பயுமே ஹோப்பை மட்டும் விட்டுறாதீங்க, நல்லா படிங்க. கண்டிப்பாக அடுத்த தேர்விலையாவது, அதாவது இந்த தேர்வை தவற விட்டவர்கள் கண்டிப்பாக அடுத்த தேர்விலையாவது வேலை வாய்ப்பை வாங்கிடணும். அதை ஞாபகத்தில் வச்சு படிங்க. Thank you.